ஹலோ வீவர்ஸ், 16 வருடத்திற்கு பிறகு மீண்டும் நம்முடைய யம பயத்தை போக்கி யம தர்ம ராஜாவுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுத்தருவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வீடுகளில் எப்போதுமே எந்தவித துர்மரணங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு கட்டாயமாக இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் எந்த வழிபாடுகள் நம்ம செய்கிறோமோ இல்லையோங்க, மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த யம தீப நாளன்று மட்டும் யம தீபத்தை ஏற்றி வைத்து விட வேண்டுங்க. இதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் திடீர் திடீர்னு ஏதாவது மரணங்கள் நடப்பது, வீட்டில் தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டு உயிர் போவது போன்ற இது போன்ற துர்மரணங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு கட்டாயமாக ஒவ்வொரு வருடமுமே இந்த யம தீபத்தை நம்முடைய வீடுகளில் ஏற்றி வைக்க வேண்டுங்க. யமன் என்று சொன்ன உடனேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. ஏன்னா யமன் அப்படிங்கிறது ஒரு சாவை குறிக்கக்கூடிய வகையில இருக்கும். யம தர்ம ராஜா தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சாவை குறித்து வைப்பார் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நம்ம சின்னதுல இருந்தே கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட யம தர்ம ராஜாவுக்காக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தீபம் தான் யம தீபங்க. இதன் மூலமாக யம தர்ம ராஜாவுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதே போல நமக்கு தேவையில்லாமல் வருது இல்லையா பயம், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாத சில விபத்துக்கள் ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. எப்போதுமே ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்வ செழிப்போடு இருக்கோமோ இல்லையோ, நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழணுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் நீங்கள் எல்லோருமே பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக நாளைய தினத்தில் இந்த ஒரே ஒரு தீபத்தை ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ஏற்றி வைத்து பாருங்க. நிச்சயமாக அடுத்த 365 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில எந்தவித பயமும் இன்றி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் எந்தவித கவலைக்கடமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடக்காதுங்க. ஸோ மறக்காம இந்த தீபத்தை எப்படி ஏற்றி வைக்கணும், ஏன் நாளைய தினத்துல இந்த தீபத்தை நம்ம கட்டாயமாக ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/9/2024 சனிக்கிழமை அன்று இந்த முறை பார்த்தீங்கன்னா மகாபரணியானது வந்திருக்குங்க. இதோடு சேர்ந்து சனிக்கிழமையில வரக்கூடிய, அதாவது புரட்டாசி முதல் சனிக்கிழமையாகவும் அன்றைய நாளானது வந்திருக்குங்க. ஸோ இப்படி பல வகையிலையும் சிறப்பு நிறைந்த இந்த ஒரு நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. அது என்னங்க மகாபரணி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பௌர்ணமி முடிந்து பிரதமை ஆரம்பித்ததுல இருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரையிலான இந்த 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பூலோகத்துல தங்கி இருப்பார்கள், நம்முடைய வீடு தேடி வருவாங்க. அப்படி வரக்கூடிய முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய மனதை பார்த்தீங்கன்னா குளிர வைக்கணும். இதன் மூலமாக அவங்களுடைய ஆசிர்வாதமானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த மகாலய பட்ச காலங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று தான் பார்த்தீங்கன்னா நம்ம மகாபரணி என்று சொல்லி யம தீப வழிபாடு செய்வோங்க. அப்படிப்பட்ட யம தீப வழிபாட்டை தான் நாளைய தினத்துல நம்முடைய வீடுகளில் நம்ம செய்ய போகிறோம். சரியாக நாளைய நாள் இரவு 7 மணியில இருந்து 7:10 மணி வரையிலான ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் உங்களுடைய வீடுகளில் ஏற்றி வைத்து விடுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு புது அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் நாங்கள் ஆல்ரெடி இந்த விளக்குகள் யூஸ் பண்ணியிருக்கோம், அந்த விளக்குகளையே எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வேண்டாங்க. புதிதாக அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து ஏற்றி வைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்குகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறை வழிபாட்டுக்காக வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு செஞ்சுருப்போங்க. இறைவனுக்காக பார்த்தீங்கன்னா சில தீபங்களை அதில் நம்ம ஏற்றி இருப்போம். ஆனால் யமதர்ம ராஜாவுக்கு நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா புதிதான அகல் விளக்குல தனியாக இந்த அகல் விளக்கை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணுங்க. ஆல்ரெடி உங்களுடைய வீடுகளில் நாங்கள் கடந்த ஆண்டு யமதர்ம ராஜாவுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்திருந்தோம். அந்த விளக்கை நான் பத்திரமா தனியாக தாங்க எடுத்து வச்சிருக்கேன். அந்த விளக்கை இப்போது பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், அதில் தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாதுங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா நீங்கள் புதுசாக அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து அதில் ஏற்றுவது தான் பார்த்தீங்கன்னா சிறந்தது. ஏன்னா இறைவனுக்கு என்று ஒரு தனி சக்தி இருக்கும், இறந்து போன முன்னோர்களுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்கும், யமதர்ம ராஜாவுக்காக ஏற்றி வைக்கும் போது அதற்கென்று ஒரு தனி சக்தி இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி முதல் ஏற்படுத்தி விட்டுறக்கூடாது என்பதன் காரணத்தால தான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான அகல் விளக்கில் நம்ம ஏற்றி வைக்க வேண்டுங்க. அதாவது உங்களுடைய வீட்டுடைய தெற்கு திசையை பார்த்தவாறு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாங்க. உங்கள் வீட்டுடைய நிலைவாசப்படியில் தெற்கு திசையை பார்த்தவாறும் ஏற்றி வைக்கலாம். இல்லை என்றால் உங்களுடைய வீட்டுடைய ஹால் பகுதியில் நீங்கள் தெற்கு திசையை பார்த்தவாறும் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. சரிங்க, ஒரு புதிதாக மண் அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் எப்போதும் போலதாங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த தீபமானது குறைந்தது ஒரு 30 நிமிஷமாவது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கணுங்க. அப்போதுதான் இதனுடைய மகத்தான முழுமையான பலனானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு யம பயமானது நீங்க ஆரம்பிக்குங்க. அதே போல நம்முடைய வீடுகளில் எந்தவித துர்மரணங்களும் ஏற்படாது. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது நம்முடைய முன்னோர்கள் இறந்து போயிருந்தாங்கன்னா, அதாவது அவங்க சரியாக எந்த நேரத்தில் இறந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க, இது வரைக்குமே அவங்களுக்காக நாங்கள் எந்த வழிபாடுமோ திதியோ தர்ப்பணமோ கொடுத்தது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த யம தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மாவும் திருப்தி அடைவதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. எனவே உங்களுடைய வீடுகளில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் எப்போ இறந்தாங்க அப்படிங்கிற எந்த விஷயமுமே நமக்கு தெரியாது. ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புகைப்படம் வைத்து தேதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாக குறித்து வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாக அவங்க கிட்ட வழக்கமாக இருந்திருக்காது. இது மாதிரியான சில நினைவுகளையும் அவங்க எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க கிட்ட வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது இல்லையா. ஸோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போன்ற யம தீப நாளன்று நீங்கள் இப்படி தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக நம்முடைய இறந்து போன முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். ஏன்னா எல்லோருக்குமே நம்ம சரிவர திதி தர்ப்பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா முறைப்படி கொடுத்துருக்க மாட்டோம். ஒரு சிலருக்கு கொடுக்காமல் இருந்திருப்போம் இல்லையா. அவங்களுடைய ஆன்மா திருப்தி அடைவதற்காகவும் பார்த்தீங்கன்னா இது போன்ற யம தீபத்தை நம்முடைய வீடுகளில் நம்ம ஏற்றி வைக்கின்றோம். ஸோ இந்த ஒரு தீபத்தை நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி நீங்கள் இப்படி ஏற்றி வைத்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்குங்க. ஒவ்வொருத்தருமே கட்டாயமாக வருடத்துல ஒரு முறை இந்த மகாலய பட்ச காலத்துல வரக்கூடிய இந்த ஒரு மகாபரணி அன்று பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் ஏற்றி வைக்க வேண்டுங்க. இந்த ஒரு தவறை மட்டும் நீங்க செஞ்சிடாதீங்க. அதாவது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்காம மட்டும் விட்டுறாதீங்க, மறக்காம ஏற்றி வைங்க. உங்களுக்கு நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. இதோடு உங்களுக்கு பித்ரு தோஷமானது நீங்கி முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்க ஆரம்பிக்கும். துர்மரணம் மற்றும் விபத்துல மரணம் ஏற்பட்டவர்களுக்கும் திதி தெரியாமல் இருப்பவர்களுக்கும் இந்த நாள்ல நம்ம யம தீபம் ஏற்றினால் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதராக பிறந்த நமக்கு சில கடமைகள் இருப்பதாக ஆன்மீகமானது கூறுகின்றது. நமது குடும்ப நலனுக்காக இறை வழிபாடும், உலக நன்மைக்காக யாகம் செய்வதும், ஆதரவற்றவர்களுக்கு உதவுவதும், நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில பித்ரு கடமைகளை செய்வது என சில கடமைகளானது ஒவ்வொரு மனிதர்களுக்குமே இருக்குங்க. அதுல பித்ரு காரியங்களை செய்வதற்கு ஏற்ற காலமாக தான் இந்த மகாலயபட்ச காலமானது சிறப்பு வாய்ந்ததாகவே கூறப்படுதுங்க. அதுல பரணி நட்சத்திரத்துல வழிபாடு செய்வது பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் தான் யம தர்மராஜா. 8 மண் அகல் விளக்குகளை கொண்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை இட்டு 8 திசைகள்ல நோக்கியவாறு வீட்டில் நம்ம ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் தெற்கு திசையை நோக்கி ஒரு மண் அகல் விளக்குல நான் சொன்னது போலவே நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் பித்ருதோஷம் யம பயம் நீங்கும் என்று கூறப்படுதுங்க. மேலும் அகால மரணம் அடைந்தவர்கள் வீட்டில் இந்த நாட்கள்ல இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது அவர்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு நான நூட்கள்ல கூட பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. குறிப்பாக இந்த பரணி, மகம், சதயம் போன்ற 3 நட்சத்திரக்காரர்கள் இந்த நாட்கள்ல பித்ரு வழிபாடுகள் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. யம தீபம் ஏற்றுவதால யம தர்ம ராஜாவுடைய மனமானது மகிழ்ந்து நரகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பி அனுப்பப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் துர்மரணம், விபத்துக்கள் ஏற்படுவது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் மன திருப்தி அடைந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வரங்களை கூட தடுக்கக்கூடிய ஆற்றலானது இந்த பித்ருக்களுக்கு உள்ளது என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டு இருக்கு. எனவேதான் இந்த மகாலயபட்ச காலத்துல 15 நாட்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பரணி நட்சத்திர நாட்கள்ல யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் மற்றும் தான தர்மம் கொடுப்பதால அவர்களுடைய மனம் குளிர்ந்து நமக்கு பரிபூரண ஆசையை வழங்குவார்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.